Aadhi Guru சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். அடியேன் ஷாலினி. இப்பதிவில் மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. சாமுண்டீஸ்வரி கோயில் கர்நாடகா மாநிலம் மைசூர் நகரத்திலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் அம்மனின் தலைமுடி விழுந்த இடம் இதுவாகும். பதினெட்டு மகா சக்தி பீடங்களில் ஒன்றாகும் இக்கோயில். இக்கோயில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. சாமுண்டி மலையில் மூவாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ளது இக்கோயில். சாமுண்டியை மைசூர் ராஜ்யத்தின் காவல் தெய்வமாக அனைவரும் வழிபடுகிறார்கள். கோயிலுக்கு செல்ல ஆயிரம் படிக்கட்டுகள் உள்ளன. எட்நூறாவது படிக்கட்டில் ஒரு சிவன் கோயில் உள்ளது. எதிரில் பதினைந்து அடி உயரமும் இருபத்தி நாலு அடி நீளமும் கொண்ட கருங்கல்லான நந்தி சிலை உள்ளது. முன்னொரு காலத்தில் மைசூர் நகரமானது மகிஷாசுரன் என்ற அரக்கனால் ஆளப்பட்டது. மகிஷா என்ற வார்த்தை காலப்போக்கில் மைசூர் என்று அழைக்கப்பட்டது. மகிஷாசுரன் சிவபெருமானை நோக்கி தவத்தை மேற்கொண்டான். சிவன் அவனுக்கு சாகாவரம் அளித்தார். ஆண்கள், விலங்குகள், ஜலம் இதன் மூலம் மரணம் ஏற்படக்கூடாது என்ற வரம் அளித்தார். வரத்தை பெற்றுக்கொண்ட மகிஷாசுரன் அட்டகாசம் தாங்க முடியவில்லை. அனைவரும் பார்வதி தேவியை நாடினர். அவர்களது வேண்டுதலை ஏற்ற சாமுண்டீஸ்வரி அவதாரத்தை எடுக்க ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை அன்று மைசூரில் அவதரித்தாள் அம்பாள். முப்பெரும் தேவிகளின் ஆசியை பெற்ற சாமுண்டீஸ்வரி மகிஷாசுரனை போர் செய்து அவனை வதம் செய்தார். தேவியின் உக்ரத்தை தணிக்க மார்க்கண்டேயர் மகரிஷி தேவிக்கு எட்டு கரங்களான வடிவத்தை இங்கு அமைத்தார். இன்று வரை அம்மன் இங்கிருந்து அனைவருக்கும் அருள்பாலிக்கிறார். சப்தகன்னிகளில் ஒருவரான சாமுண்டி தேவியே இவர். இங்குள்ள ஸ்ரீ சக்கரம் அறுபது தோலை எடை உள்ளது. அம்மனின் பீடத்தில் தேவியின் பாதங்களுக்கு அருகே ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இங்கு தசரா மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இங்கிருக்கும் ராஜகோபுரம் ஏழு அடுக்கில் அழகாக காணப்படுகிறது. இங்கு வந்து வழிபட்டால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். குறிப்பாக கணவன் மனைவி உறவில் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் உடனடியாக தீரும். சாமுண்டியை வணங்கி அனைவரும் நலன் பெறுவோம். மேலும் இது போன்ற தகவலை பற்றி அறிய Aadhi Guru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.